Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோட்டல் ஸ்டைலில் பசங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக சிக்கனை வச்சு செஞ்சு கொடுக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா popcorn chicken தாங்க. இது ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம வீட்டிலே ரொம்பவே ஈஸியாக ரெடி பண்ணலாம். அது எப்படி என்ன செய்யணுன்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கிலோ சிக்கன், எலும்பு இல்லாத சிக்கனாக எடுத்துக்கோங்க. அது கூட ஹாட் அண்ட் ஸ்பைசி மசாலாவை சேர்க்கணும். இது நமக்கு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து நான் ப ரெண்டு கரண்டி சேர்ப்பேன் பாருங்கள். இந்த ரெண்டு கரண்டி அளவுக்கு சேருங்க. அப்படி உங்களுக்கு ஸ்பூன் அளவுக்கு வேணும்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மசாலாவை நம்ம மிக்ஸ் பண்ணுறப்பவே தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு மசாலா தேவைப்படுன்றத. இது கூட வேற எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. இந்த ஒரே ஒரு மசாலா மட்டுமே சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு சிக்கனுக்குள்ளே சிக்கனில் போய் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது த்ரீலேருந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ்க்கு இதை அப்படியே விட்டுடுங்க. அந்த மசாலாவை சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஊற வைங்க. உங்களுக்கு இன்னும் டைம் வேணும்னாலும் ரொம்ப நேரம் ஊறுச்சுனாலும் நல்லா டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம வறுக்கிறதுக்கு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கோம். பிரெட்டிங் மிக்சர் எடுத்திருக்கேன். இதுவும் நமக்கு சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த மசாலா. இது ரெண்டுமே தான் நான் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கியிருக்கேன். இது ரெண்டு மட்டுமே இருந்தாலே போதும், நம்ம popcorn chicken வீட்லேயே ரொம்பவே ஈஸியான மெத்தடில் ஹோட்டல் ஸ்டைலில் ரெடி பண்ணலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த பிரெட் மிக்சர்லேயும் மைதாவிலையும் இந்த சிக்கனை எடுத்துட்டு நல்லா நான் எப்படி மிக்ஸ் பண்ணுறேன்றத பாருங்கள். அந்த அளவுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது இன்னைக்கு எங்கள் மச்சினர் தான் செய்கிறாரு. எவ்வளோ சூப்பராக செஞ்சுருந்தார் தெரியுங்களா? அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்துட்டே வாங்க அவர் எப்படி செய்கிறாருன்றத. ஃபஸ்ட்டு சிக்கனை நல்லா இந்த மாவில் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பக்கத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. அந்த தண்ணியில் இதை நம்ம விட போகிறோம். விட்டுட்டு இதை அப்படியே எடுத்து நல்லா வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா திருப்பி நம்ம மாவில் சேர்க்க போகிறோம். மாவில் சேர்த்துட்டு நல்லா திருப்பியும் மிக்ஸ் பண்ணுங்க. எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்கன்றத அப்படியே பாருங்கள். அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு சிக்கனை ஒவ்வொன்றா நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒவ்வொரு சிக்கனாக எடுத்துட்டு அந்த மாவு இல்லாத அளவுக்கு நல்லா உதிருங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அவர் செஞ்சு கொடுத்துருந்தாரு, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ரொம்பவே ஈஸியான மெத்தடில் பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி நம்ம வீட்லேயே popcorn chicken செஞ்சு கொடுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு சிக்கனாக சேர்த்துட்டு அடுப்பை மீடியமில் வச்சு இதை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா இது நல்லா கலர் மாறுற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணும். அடுப்பை மீடியமில் வைங்க. நீங்கள் ஹையில் வச்சிங்கன்னா உடனே கலர் மாறிடும், அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்காது.
நல்லா கிறிஸ்பியாகவும் ஆகாது, அதே மாதிரி சிக்கனும் வேகாமல் போயிடும். அதனால் அடுப்பை மீடியமில் வச்சு இதை வருங்க.
ஒரு பக்கம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறமா அப்படியே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு இது நல்லா கலர் மாறுற அளவுக்கு வெயிட் பண்ணுங்க. இப்போ சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகி கலர் நல்லா மாறி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஈஸியான முறையில் பாப்கார்ன் சிக்கனை வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. இது கூட மைனஸ் இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் கூட தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். எதுக்குங்க ஹோட்டலுக்கு போனோம், வீட்லேயே ரொம்பவே ஈஸியான முறையில் popcorn chicken ரெடி பண்ணலாம். சிக்கனில் நம்ம மிக்ஸ் பண்ணுற அந்த ஸ்பைசி மசாலாவும் மி பிரெட் மிக்சரும் மட்டும் நீங்கள் போய் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தால் டக்குன்னு வீட்லேயே ரெடி பண்ணி பசங்களுக்கு கொடுத்து அவங்கள என்ஜாய் பண்ண வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.